பாஜக கட்சியிலிருந்து விலகினார் nithishkumar, பேரதிர்ச்சியில் modi. அதாவது வக்பு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் பதட்டத்தை அதிகரித்துள்ளது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட பிறகு நிதிஷ் கலக்கமடைந்து வருகிறார். அந்த வகையில் ஜேடியூவில் பல சீனியர் தலைவர்கள் இப்போது நிதிஷை விட்டு வெளியேறி வருகின்றனர். இதுவரை ஐந்துக்கும் மேற்பட்ட முஸ்லிம் தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். கட்சியின் மீதான அதிருப்தி காரணமாக தலைவர்கள் ஜேடியு பெயர் பலகையை வேரோடு பிடுங்கி உடைத்தனர். அவர்கள் முதல்வர் நிதிஷுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்கள். nithishkumar நம்பிக்கையை உடைத்து விட்டதாக தலைவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக வக்பு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜீவ் நாயர், தப்ரேஸ் சித்திக் அலிகர், நதீம் அக்தர், முகமது ஷானவாஸ் மாலிக் மற்றும் முகமது காசிம் அன்சாரி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேறிவிட்டனர். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஜேடியு தலைவர்கள் ராஜினாமா செய்வது கட்சிக்குள் அதிருப்தி அதிகரித்து வருவதால் கட்சியின் கவலைகளை அதிகரித்துள்ளது. மேலும் இது குறித்து ராஜீவ் நாயர் தனது ராஜினாமாவில், வக்பு திருத்த மசோதாவை ஜேடியு ஆதரித்ததால் தான் மிகவும் வேதனை அடைந்தேன். முஸ்லிம்களை ஒடுக்கும் ஒரு கருப்பு சட்டம் இது. வக்பு திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு ஆதரிக்கப்பட்ட பிறகு நான் ஜேடியு கட்சியிலிருந்து ராஜினாமா செய்கிறேன். மேலும் கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நான் விடுபட்டுள்ளேன் என்று அவர் கூறினார். அதேபோல் வெள்ளிக்கிழமை ஜேடியு தலைவரும் பீகார் முதல்வருமான நிதிஷ்குமாரிடம் தனது ராஜினாமா கடிதத்தில் வக்பு திருத்த மசோதாவுக்கு கட்சி அளித்த ஆதரவு மதச்சார்பற்ற மதிப்புகளுக்கானது என்று நம்பும் முஸ்லிம்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. உங்கள் மதச்சார்பற்ற பிம்பத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள் என்று நான் நம்பினேன். ஆனால் அதற்கு பதிலாக முஸ்லிம்களின் நலன்களுக்கு எதிராக தொடர்ந்து பணியாற்றுபவர்களை நீங்கள் ஆதரித்துள்ளீர்கள், தப்ரேஸ் ஹசன் தனது கடிதத்தில் எழுதியுள்ளார். மேலும் மக்களவைக்கு பிறகு வக்பு வாரிய திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுமார் பன்னெண்டு மணி நேரம் நீடித்த நீண்ட விவாதத்திற்கு பிறகு வக்பு திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. மக்களவையில் மசோதாவுக்கு ஆதரவாக இருநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகளும் எதிராக இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் பதிவாகியது. மாநிலங்களவையில் வக்பு மசோதாவுக்கு ஆதரவாக நூத்தி இருபத்தெட்டு வாக்குகளும் எதிராக தொண்ணூத்தஞ்சு வாக்குகளும் பதிவாகியது. மாநிலங்களவையில் பேச காங்கிரசுக்கு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. மக்களவையில் இந்த மசோதா மீதான விவாதத்தின் போது பெரும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த மசோதாவுக்கு எதிராக பல முக்கிய புள்ளிகள் ஜேடியு கட்சியிலிருந்து விலகி வருவதால் மன வருத்தத்திலிருந்து வந்த nithishkumar இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து பாஜக கட்சியிலிருந்து விலகி விரைவில் ராஜினாமா கடிதத்தை பிரதமர் modi அவர்களை நேரில் சந்தித்து கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.